அனைவருக்கும் வணக்கம். தொடுவானம் கலை இலக்கிய பேரவையின் சார்பில் நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த 4 பெருவிழா நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்குவதில் பெருமை கொள்கிறேன். திருநெல்வேலியில் புத்தக திருவிழா நடக்கும் ஒவ்வொரு ஆண்டும். அப்போ உள்ள நுழைவாயிலில் போகும்போது சாகித்ய அகாடமி விருது பெற்றவருடைய புகைப்படத்தை அப்படி வரிசை வச்சிருப்பாங்க. முதலாவது நம்ம வள்ளிக்கண்ணன் இருப்பாங்க, தீக்காசி இருப்பாங்க, வண்ணதாசன் இருப்பாங்க, கீரா அவங்க படம் இருக்கும், பூமணி அவங்க படம் இருக்கும், சோதர்மன் படம் இருக்கும், ஐயா படம் இருக்கும். அவங்க இருக்கின்ற மேடையில் நின்று பேசுவதில் நான் பெருமை கொள்கிறேன், மிக மிக பெருமை கொள்கிறேன். பொதுவாக தூத்துக்குடியில் கலைவானம் தொடுவானம் கலை இலக்கிய பேரவையில் எதுவும் கூட்டம் நடந்தால் என் பேரை போட்டிருப்பாங்க. ஆனால் இந்த தடவை பேரை போடலைன்னு அவங்களே சொல்லிக்கிட்டு ஒரே விளம்பரம், ராத்திரில இருந்து நீங்கள் வந்துருங்க, பேர் போடல நீங்கள் வந்துருங்க, பேர் நீங்கள் வந்துருங்க, பேசுங்க. இன்னைக்கு அதே மாதிரி ஒரு வேளை பேர் போடாமல் வராமல் இருந்துருவாங்கன்னு சொல்லி பஸ்ஸில் ஏறி உட்கார்ற வரைக்கும் பேசி பஸ்ஸு புறப்படுற சத்தம் கேட்டவர் தான் அந்த பேச்சை விட்டாங்க. அந்த அளவுக்கு அவங்க நம்ம மேலே ரொம்ப அன்பு கொண்டவங்க. ரெண்டாவது, இந்த முத்து நகரில் நெல்லை தேவன் அவர்கள் சும்மாவே இருக்க மாட்டாங்க போல. முதல்ல அதிகாலை வரங்கள்னு ஒரு கவிதை நூலை வெளியிட்டாங்க. கொஞ்ச நாள் ஆச்சு. சுமை கோழின்னு ஒரு சிறுகதை நூலை வெளியிட்டாங்க. இப்போ ஜோக்கா சிரிங்கன்னு சொல்லி நம்ம எல்லாரும் சிரிக்க வச்சிருக்காங்க. ஒரு புஸ்தகத்தை கூட காணோம். அந்த புஸ்தகத்துடைய மாடலை காட்டிட்டீங்க, புஸ்தகம் வரவே இல்லையா? எங்கே வந்துருக்கு? அப்படி அது மேடையில் கொஞ்சம் வச்சிருக்கலாம்ல. ரெண்டாவது, அந்த புத்தகத்துக்கு என்ன ஒரு அணிந்துரை எழுத சொன்னாங்க. எழுதினேன். அவ்வளோ கடி ஜோக்ஸ், கடி ஜோக்ஸ்ன்னு சொல்லுவாங்களா, நம்ம அதை வாசிக்கும் போது நம்ம அதை உழுந்து கடிக்கணும் அப்படின்னு அர்த்தம் என்ன? நம்ம தன்னாலே அதை பார்த்து வாசித்து வாசித்து சிரிக்கணும். அந்த காலத்தில் தினத்தந்தி பேப்பரில் முன் பக்கத்தில் சிரிப்புன்னு ஒன்று வரும், ரெண்டாம் பக்கத்தில் கன்னி தீ வரும். அதை வாசிக்காமல் யாரும் இருந்தால் கிடையாது. கன்னி தீ ஒன்றும் முடியலைன்னு நினைக்கிறேன், இன்னும் நடந்துக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். எத்தனை வருஷமா ஆயிட்டு. அப்போ அந்த எனக்கு கூட அந்த தினத்தந்தி சிரிப்பில் எனக்கு ஒரு சிரிப்பு வந்திருக்கு. எழுதுனா 5 ரூபா பரிசு தருவாங்க அந்த காலத்தில். அது வேற ஒன்றும் இல்லை, வகுப்பு ஆசிரியரும் ஒரு மாணவருடைய பெற்றோரும் சந்திக்கிறாங்க. பெற்றோர் சொல்றாரு, சார் உங்க பையன்கிட்ட எதுவும் கேள்வி கேட்டால், வகுப்புல கேள்வி கேட்டால் உடனே வெளியே ஓடிடுறான்னு என்னன்னு கேட்டார். அவர் சொன்னார், அப்பா வகுப்புல தெரியாத வீட்டில் வந்து கேள்வின்னு சொன்னேன், அதனால ஒரு வெளியே ஓடி வந்திருப்பான். இப்படி இந்த சின்ன சின்ன ஒரு ரெண்டு வரி சிரிப்புக்கெல்லாம் 5 ரூபா தருவாங்க இந்த காலத்தில். ஒரு சிறுவர் மணிலையும் கூட என்னுடைய சிரிப்பெல்லாம் வந்திருக்கு. அதே போல் ஐயா அவர்கள், தேவன் அவர்கள் நிறைய ஜோக்ஸுகளை அந்த இதழெல்லாம் எழுதியிருப்பாங்க போல. அதெல்லாம் தொகுத்து அவங்க கடி ஜோக்ஸ்ன்னு வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லை, பொதுவாக ஜோக்கை வாசிக்க மனசுக்கு ஒரு திருப்தி தரும். வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போன்னு சொல்கிறாங்கல்ல, அதே போல் நம்ம ஜோக்ஸை வாசிக்கிட்டே இருந்தால் ஒரு ஆள் பேச்சாளர் பேசினா கூட இவர் கொஞ்சம் நகைச்சுவையாக பேசுவாரா, நம்ம கேட்கலாம்ல அப்படி போவாங்க கூட்டம். அப்படி நிறைய நகைச்சுவை பேசக்கூடிய பட்டிமன்ற நடுவர்லாம் இருக்காங்க. அதே போல் புத்தகம் இன்னைக்கு நமக்கு ஒரு நகைச்சுவை தருது. பஸ்ஸில் போகும்போது ஒரு ஜோக்கான புத்தகத்தை வாசிட்டு போனோம்னா தன்னால் சிரிச்சுக்கிட்டு இருப்போம். மற்றவன் நம்மளை அசிங்கமாக பார்ப்பான், என்னடா அவன் தன்னால் சிரிச்சுக்கிட்டு இருக்கான்னு சொல்லி நம்ம அந்த ஜோக்குக்காக சிரிப்போம். இப்போ சிறுவர் மணி தினமணிலெல்லாம் பார்த்தா ஒரு பக்கத்தை ஜோக்குக்காக ஒதுக்கியிருக்காங்க. ஒரு 10 ஜோக்கு எப்படியெல்லாம் வந்துடும். அதனால் ஜோக்கை நமக்கு இன்னைக்கு தந்திருக்காங்க, ஒரு பெருமைக்குரிய நிகழ்ச்சி. அது மட்டுமல்ல, பாளையங்கோட்டையில் அந்த காலத்தில் RS ஜேக்கப்னு ஒரு தாத்தா இருந்தாங்க. வித்வான் RS Jai, பனை அண்ணன் வாத்தியார் இந்த நாவல்லாம் எழுதினவர். அவர் இந்த தினத்தந்தி சிரிப்பு 2 வரி சிரிப்பை வச்சு அரை பக்கத்துக்கு நகைமொழி கதைகள் 400 எழுதியிருந்தார். வாசிச்சு பார்த்தா அவ்வளோ தினத்தந்தியில் வந்த சிரிப்பு, 4 வரியில் வர சிரிப்பு அப்படியே அரை பக்கத்துக்கு கதை மாதிரி வந்துடுவார். அதை நகைமொழி கதைகளாம். இப்படி சிரிப்பை வச்சு இல்லாமல் நம்ம பண்ணலாம். சினிமாவில் கூட பாருங்களாம், காமெடி இல்லாமல் அந்த படமே வெற்றி அடைய முடியாது. அந்த காலத்தில் சொல்லுவாங்க, ஒரு காமெடிக்கு ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தா 30,000 ரூபா கொடுப்பாங்களாம். இப்படி சிரிப்புக்காக இன்னைக்கு என்னெல்லாம நடந்துகிட்டு இருக்கு உலகத்தில். சில இடங்கள்ல உலக சிரிப்பு மையம்லாம் வச்சுருக்காங்க. பாளையங்கோட்டையில் ஆக்ஸ்போர்டு பள்ளிக்கூடத்தில் மாதத்துக்கு ஒரு முறை சிரிப்பு மன்றம் நடத்துகிறாங்க. நாங்களாம் போய் கலந்துக்கிடுவோம். நம்ம புத்துநேரி செல்லப்பா இவங்கெல்லாம் வந்து இங்கே பேசுவாங்க. அந்த காலத்தில் போமா ராசமணி சார் பட்டிமன்றத்தில் சொன்ன அத்தனை ஜோக்குகளை தான் இன்றைக்கு வடிவேலு, கவுண்டமணி, செந்தில்லாம் சினிமாவில் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால் ஜோக்குக்காக இன்னைக்கு புத்தகம் வெளியிட்டிருக்காங்க. அந்த புத்தகம் வந்து உண்மையிலேயே பெருமைக்குரிய புத்தகம். அந்த புத்தகத்தில் என்ன அணிந்துரை எழுதி சிறப்பித்த ஐயா தேவன் அவர்கள் நன்றி கூறி, இந்த புத்தகம் உண்மையிலே மக்களிடத்தில் போய் சேர வேண்டும், மக்கள் மன்றத்தில் பேசப்பட வேண்டும் என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.